என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கின்றா? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது அப்படியாகிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணம் அது உன்னை தடுமாற வைக்கின்றது. பின்னே எடுத்து வைக்கும் அடி தவறில்லை குழந்தையே. ஆனால் அது விவேகமிக்க பின் அடிகள் என்றால் அதில் உன் சாதுரியம் இருக்கின்றது என்று பெருமைப்படுவேன். ஆனால் நீயே உன்னால் முடியும் என்ற விஷயத்தில் பயந்து தயங்கி இது வராது என்ற பின்னே செல்கின்றா. அப்போது உன் தலையில் ஒரு கொட்டு வைக்கலாம் என்று தோன்றும் எனக்கு. ஏன் குழந்தையே, சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்குள்ளேயே மறைத்து வைத்திருக்கின்றார். ஒளியை வெளிக்கண்களுக்கு படாமல் மறைத்து வைக்க முடியாது. அது உள்ளே எரிந்து கொண்டு இருந்தால் அதன் புகைச்சல் தான் உன் மன அழுத்தம். உன் ஒளி என்பது பேரொளியாய் வெளியில் சுடராக தெரிய வேண்டும். அதை உனக்கு நான் உன் saiappa செய்வேன். அங்கு வெளிச்சத்தின் வெளிச்சமாய் நீ இருக்கவே சிறு சிறு இருட்டுக்களை உனக்கு காண்பிக்கின்றேன். அதில் உனக்கு பாதிப்பு இல்லாமல் நான் காப்பாற்றுவேன். மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை. உன் தலையில் நிச்சய மகுடத்தை சூடுவேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதால் உன்னை விட்டு தூரமாய் நிற்கின்றேன் என்று நினைக்கின்றா. உன் அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன்? என் உயிரல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று. ஆனால் அது தொடர்கின்றது என்று வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் பெறப்படுகிறது. நீ எதற்கும் கலங்காதே. உன்னை தாங்கி நிற்கும் தூணாய் நான் உன் saiappa உன்னிடத்தில் என்றும் நிற்பேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் உனக்கு துணையிருப்பேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உனக்குள் பல திறமைகள் இருக்கின்றது தங்கமே. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமைத்தான் அவர்களை மாற்றுகிறது. தோற்றுப்போ, தவறில்லை. தோற்றுப்போன கவலையில் வேகமாக ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக புரிந்து கொள். எத்தனை தடவை தோற்றாலும் விழுந்துவிட மாட்டார். உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகின்றாய். அதற்கான காலமும் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகள் காத்து கொண்டிருக்கின்றன. எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையில்லை. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே என்பதை நம்பு.
கீழே விழுந்தாலும் எழுந்து போட தொடங்கு. வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. இது தெரியாமல் கவலையோடு இருக்கின்றாய். நம்பிக்கையோடு இரு தங்கமே. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வா. சந்தோஷமாக இரு தங்கமே. அனைத்தும் ஜெயமாக முடியும். வாழ்க்கையில் மாற்றம் காண வேண்டுமானால் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். உனக்கான கதவுகள் அனைத்தையும் திறப்பேன். என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது குழந்தையே. இழந்தது எதுவாகினும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கும். கிடைக்க செய்வேன். உனது கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. தொடர்ந்து போராடு. உன் saiappa உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டுமே நம்பி யார் இருக்கின்றார்கள் என்பதை யோசி. உன்னுடைய வாழ்க்கை மாறும். உன் முன்னேற்றம் கண்டு வியப்பவர்கள் மத்தியில் உன்னை நிறைந்த மனதுடன் வாழ வைப்பேன். கலங்காதே. நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நான் எப்படி உன் வாழ்க்கையில் வந்து உன்னை ஆசிர்வதித்தேன் என்பதை நினைவில் கொள். உன் கண்களை மூடிக்கொண்டு உன் இக்கட்டான சூழ்நிலையில் நான் செய்த அதிசயங்களை மீண்டும் அனுபவி. என்னுடைய அதிசயங்களையும் என் பிரசன்னத்தையும் நீ நினைவு கூறும்போது உன் ஆன்மா மகிழ்ச்சியுடன் கண்ணீருடன் அமைதியையும் நம்பிக்கையையும் பெறட்டும். மேலும் உன் பிரச்சனைகளை தீர்க்க நீ நம்ப முடியாத சக்தியை பெறுவாய். இன்னும் ஏன் தாமதித்துக் கொண்டே செல்கின்றாய் saiappa? தக்க சமயத்தில் உதவினால் நன்றாக இருக்குமே என கேட்கின்றாய். ஆனால் உன்னை செயல்பட விடாமல் நானே உன் அனைத்து செயல்களையும் எளிதாகி கொடுத்தால் உன்னில் உள்ள ஆற்றலும் சக்தியும் உன் தீர்க்க முடிவெடுக்கும் வல்லமையும் எப்போது வளரும் தங்கமே? ஒன்றை மட்டும் நினைவில் கொள். ஒரு நல்ல தகப்பன் முதலில் அனுபவத்தை கொடுத்துத்தான் வாழ்வை உயர்த்துவான். நானும் உனக்கு துன்பம் கொடுத்தது எவ்வளவு உண்மையோ உன் வாழ்வு உயரப்போவதும் அதே அளவு உண்மைதான். பார்க்கத்தானே போகின்றாய். இனி நான் என் வேலையை உனக்காக விரைந்து முடிக்கப் போகின்றேன். உன் காத்திருப்பிற்கான பரிசை நீ பெறப்போகின்றா. யாருடைய கிண்டலும் கேலியும் நிந்தையும் வதைப்பும் சுடு சொல்லையும் கண்டு கொள்ளாதே. கர்மாவின் படிக்கட்டில் இன்று நீ, நாளை அவர்கள். அவர்கள் நலனுக்காக பிரார்த்தனைகள் செய்துவிட்டு நகரு. மீதியை அவனின் வல்ல கர்மாவே செய்யும். உன் கர்மம் குறைக்க இதுவும் ஒரு வழி குழந்தையே.
ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும். உன் சந்தேகத்தை ஏதாவது ஒரு வழியில் நான் தீர்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீ நான் சொல்வதை கேட்க தயாராக இல்லை. இனியாவது யாரிடமும் வீண்வாதம் வேண்டாம். முடிந்த அளவு பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ வெகு விரைவில் அது உன்னை வந்து சேரும். அடக்கம் என்பது தன்னைத்தானே சரியாக மதிப்பிட்டுக் கொள்வது. நான் தருகின்ற மாற்றம் முதலில் கடினமாகத்தான் இருக்கும், நடுவில் குழப்பத்தையும் தரும். ஆனால் இறுதியில் சுபமாய் முடியும். கவலைப்படாதே, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். கோபத்தை உப்பு போல பயன்படுத்த வேண்டும். குறைந்தால் மரியாதை போய்விடும், கூடினால் மதிப்பே இல்லாமல் போய்விடும். போதித்தால் புரியாதது பாதித்தால் புரியும். யாரும் கேட்காதவரை அறிவுரை கூறாதே. அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நீ நிறைவான வாழ்க்கையை வாழ்வாய். உனக்கான வெற்றி பாதையை நான் உருவாக்கி தருவேன். உன் எண்ணம் முழுதும் என்னில் வை. எந்த நற்செயல் தொடங்கும் முன்னும் என்னை நினைத்து துவங்கு. வெற்றி உனதாகும். உன் வாழ்க்கையை நீ வாழ். உன் கண்ணீருக்கு ஆளானவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ தனியாக இல்லை தங்கமே. உன்னுடன் உன் saiappa நான் துணை இருக்கின்றேன். வா, என் அருகே வா. உன் துன்பமெல்லாம் தொலைந்து போகும். துரோகமெல்லாம் அழிந்து போகும். கவலை வேண்டாம், உன்னோடு நான் இருக்கின்றேன். யார் மீதும் அன்பும் அக்கறையும் காட்டாமல் இருந்தாலே போதும். பைத்தியம் போல புலம்ப வேண்டிய அவசியம் இருக்காது குழந்தையே. வாழ்க்கை மிக சிறியது. அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். எங்கே காயப்பட்டாயோ அங்கே தான் உன் வாழ்க்கை தொடங்குகின்றது. அதை தெளிவாக உணர்ந்து முன்னேறு. வழிநடத்த நான் இருக்கின்றேன். உனக்கு கிடைத்த வாழ்க்கை மிகவும் அற்புதமானது. அற்ப காரணங்களுக்காக அதை வீணாக்காதே. உணர்ந்து வாழ பழகு. உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியும் குழந்தையே. உன் வேண்டுதல் எல்லாம் புரிகின்றது. நீ கேட்பதெல்லாம் சரிதான். ஆனால் உன் கவலைகளுக்கு காரணம் நான் அல்ல, தேவையற்ற உன் எதிர்பார்ப்புகள் தான். இன்னொருவரின் எதிர்பார்ப்புக்காக நீ ஏன் வாழ வேண்டும் தங்கமே? உன்னை ஏமாற்றாமல் நீ வாழ பழகு. வாழத் தெரியாமல் பிறரை குறை கூறாதே. உன்னுடைய இப்போதைய நிலைமைக்கு ஒரு காரண காரியம் இருக்கின்றது. அமைதியாக இரு. உனக்கான வெற்றி பாதையை நான் தயார் செய்கின்றேன். கொஞ்ச காலதாமதம் ஆகலாம், ஆனால் உரிய காலத்தில் உனக்கு கிடைக்கும்படி செய்வேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை குழந்தையே.
ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியும் துயரமும் அவன் எந்த அளவிற்கு அவனது கோபத்தை கட்டுப்படுத்துகின்றான் என்பதை பொறுத்தே அமைகின்றது. பொறுமையாக இரு. அனைத்தும் உன் வசமாகும் காலம் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. நீ நீயாக இரு. அடுத்தவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று யோசிக்காதே. ஏனெனில் இங்கு யாரும் நல்லவர்கள் கிடையாது குழந்தையே. உன்னால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உன்னிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு செயல்படு. நீ தைரியமாக எழுந்து நிற்காத வரை உன்னை யாரும் மதிக்கப் போவதில்லை. இங்கு பயத்திற்கு இடமில்லை தங்கமே, பலத்திற்கே இடம் உள்ளது. பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடு. வெற்றி உன் காலடியில். விழுந்து விடுவேன் என்று பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது குழந்தையே. வாழையடி வாழை போல் உன் குலம் தழைத்தோங்கும். ஊர் போற்ற ஒப்பற்ற வாழ்வு வாழப் போகின்றார். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள். வாழ்க்கையில் பல வேதனைகளை சந்தித்த நீ கூடிய விரைவில் சாதனை புரியப் போகின்றாய். உலகத்தில் உனக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொண்டு தேவையில்லாததை தூக்கி வீசி போய்க்கொண்டே இரு. அப்பா நான் இருக்கின்றேன் தங்கமே. நீ எனது பொக்கிஷம். நீங்கள் அனைவரும் என் குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உங்களை தொடக்கூட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழப்போகின்றா. என் வாக்கு என்றும் பொய்யாகாது குழந்தையே. நான் இனி எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். கலங்காதே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமாக வாழப்போகின்றாய். நான் உனக்கு சொல்வது அருள்வாக்கல்ல, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழிநடத்திச் செல்வேன். விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள், ஏங்கும் உன் மனம், உன்னை உருக்குலைய வைத்த சூழ்நிலைகள் எல்லாம் சிதறப்போகின்றது. உன் வெற்றியின் முன்பு உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் கிரீடத்தை சூடப்போகின்றார். உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் படிக்கல்லாகும் காலமாக மாற்றிவிட்டேன். இனிமேல் வெற்றித்தான் உனக்கு. காத்திரு, பொறுத்திரு. உன் ஆத்திரத்தினாலும் பொறுமையற்ற தன்மையினாலும் நீ என்னை இழந்துவிடக்கூடாது. என்னை முழு இதயத்தோடு நம்பு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அனைத்தும் பொடி பொடியாகி உன்னை விட்டு நீங்கும். நீயும் உன் வாழ்வில் படிப்படியாக முன்னேறி வருவா. என் ஆசிர்வாதம் என்றும் உனக்கு நிலைத்திருக்கும் தங்கமே. உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.